ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 24வது வாரம் செவ்வாய்க்கிழமையிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்று நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறை சிந்தனையாக கொடுக்கின்ற மைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, நாம் சிறு வயதிலே இறந்து விடுகின்றோம், பெரிய வயதில் புதைக்கப்படுகின்றோம். ஆகவே நாம் எந்த நிலையிலும் தவறு செய்யாமல் இருக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கையிலே ஒரு சபை கண்காணிப்பாளராக இருப்பவர் எந்த குறை சொல்லுக்கும் ஆளாகாமல் இருக்க வேண்டும். ஒரு சபையை வழிநடத்துகின்றவர், ஒரு கூட்டத்தை வழிநடத்துகின்றவர், ஒரு அன்பியத்தை வழி நடத்துகின்றவர், ஒரு குடும்பத்தை வழி நடத்துகின்றவர் எந்த குறை சொல்லுக்கும் எந்த சமூகத்திற்கும் ஒரு தீங்கு செய்யாமல் இருப்பவராக இருக்க வேண்டும் என்று ஒரு தனிப்பட்ட தலைவர் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்று புனித பவுல் அவர்கள் திமோத்திக்கு எழுதிய கடிதத்திலே மிகவும் அழகாக தெல்ல தெளிவாக கூறுகின்றார். அவர் ஒரு மனைவியை மட்டும் வைத்திருக்க வேண்டும். அவர் அறிவு சார்ந்தவராக இருக்க வேண்டும், திறன் படைத்தவராக இருக்க வேண்டும், விருந்தோம்பல் செய்திருக்க வேண்டும் என்றெல்லாம் புனித பவுல் அவர்கள் அந்த பணியாளருக்கு விழாவாரியாக மிகவும் அழகாக சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். ஆக தலைவர் என்பவர் தூய்மையானவனாக இருக்க வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகத்திலே அழகாக குறிப்பிடுகின்றது. எவன் ஒருவன் தூய்மை அற்றவனாக இருக்கின்றானோ அவன் ஒரு இறந்த பிணமாக தான் இருக்கின்றான் என்று நாம் நம்முடைய சமூகத்திலே சொல்லி கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதை தான் நான் முதலிலே கூறினேன். இளம் வயதிலே நாம் இறந்து விடுகின்றோம், முதுமையில் நாம் புதைக்கப்படுகின்றோம். பிரியமானவர்களே, எவ்வாறு நாம் இளம் வயதிலே இறந்து விடுகின்றோம் என்று பார்க்கையிலே பல்வேறு விதமான தவறுகள் செய்வதன் மூலம், பல்வேறு விதமான குறைக்கு உள்ளாவதன் மூலம், பல்வேறு விதமான தீங்கு செய்வதன் மூலம், பல்வேறு விதமான சமூக நோயினால் நாம் இறந்து விடுகின்றோம். நாம் ஒரு நடப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றெல்லாம் மக்கள் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்திக்கு வருகின்ற போது ஆண்டவர் இறந்த ஒரு நபருக்கு உயிர் கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். நயின் ஊரை சார்ந்த கைம்பெண்ணுக்கு ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிச்சை கொடுப்பதை பார்க்கின்றோம். பரிவு கொண்டு அந்த தாயின் மீது பரிவு கொண்டு, அவர் ஒரு கைம்பெண், அந்த தாயின் மீது இரக்கம் கொண்டு பரிவு கொண்டு அன்பு கொண்டு அங்கே சென்று அவளுடைய மகனுக்கு உயிர் பிச்சை கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தவறு செய்வதன் மூலம் அன்பை இழந்து விடுகின்றோம், அமைதியை இழந்து விடுகின்றோம், பாசத்தை இழந்து விடுகின்றோம், தாழ்ச்சி குணத்தை இழந்து விடுகின்றோம். ஆகவே அனைத்தையும் இழந்துவிட்டு நாம் ஒரு நடப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, நாம் அனைத்தையும் தவிர்க்க வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உதவியை நாட வேண்டும். நேற்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற போது அந்த நூற்றுவன் தலைவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடி செல்வதாக நாம் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த இறந்த அந்த மக்களை தேடி செல்வதை நாம் பார்க்கின்றோம். நயின் என்கின்ற ஊரின் அந்த கேட்டுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்கையிலே இவர்கள் எதிர்கொண்டு அந்த இறந்தவனை கொண்டு வருவதை பார்க்கின்றோம். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நம்மை தேடி வருகின்றார். பாவிகளாக இருக்கின்ற நம்மை தேடி வருகின்றார். நாம் எப்போது நம்மையே நாம் முழுமையாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு முழுமையான ஒரு சுகத்தை கொடுப்பார். ஆகவே நம்முடைய குற்றங்கள், குறைகள், நம்முடைய பலவீனங்கள் அனைத்தையும் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற போது நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அற்றவர்களாக இருந்தால் அவர் இன்று நாம்.